ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே போற்றி போற்றி. கருணை மிகுந்த பரமாத்மா காலத்தினை ஒடுக்கி ஆதிசக்தியினையும் ஒடுக்குவதன் மூலம் யுக மாற்றத்தை ஏற்றுள்ளார். யுகமானது ஏன் மாற்றமடைய வேண்டும்? தர்மமானது குலையும் தருணம் அதர்மங்கள் ஓங்கிடும். அத்தருணத்தில் இறை சக்திகள் புவியினை அடையும். எந்த ஒரு கோலானதும் தர்மங்களை விடுத்து வெளியேறினால் இறைவனின் ஆட்சி ஆங்கே மலர்ந்திடும். ஒவ்வொரு கோள்களிலும் ஆன்மாக்கள் வசிக்கின்றன. விடுதலை அடைந்த ஆன்மாக்களும் தர்மத்தின் மார்க்கத்தில் பயணிக்க வேண்டும். தெய்வங்களும் தேவாதி தேவர்களுமே கூட தர்மம் நீங்கி செயல் புரியும் நிலைகள் உருவாகும். அத்தருணத்தில் தர்மம் எனும் சத்தியத்தின் மூலம் முழுமையாக இயங்குபவர்கள் வெளித்தோன்றி அதர்மங்களை களைந்திடுவர். இப்பூ உலகினிலும் மனிதர்கள் தர்ம மார்க்கத்தை விடுத்து அதர்ம மார்க்கம்தனை தேர் உறுத்தி வாழ்கின்றனர். எத்தருணத்தில் அதர்ம வழியானது தர்மவான்களை பாதிக்கின்றதோ, எத்தருணத்தில் அதர்மிகள் தர்மவான்களை துன்புறுத்துகின்றனரோ அத்தருணமே தெய்வங்கள் தங்களுடைய ஆற்றல்களை அருளி ஆன்மாக்களை காத்திடுவர். யுக மாற்றம் என்பதே தர்ம சம்ஸ்தாபனம் என்றறிக. ஒவ்வொரு யுகமாற்றத்திற்கும் யாம் எமது மூல ஆற்றல்களை வழங்கிடுவோம். ஸ்ரீ கிருஷ்ணர் என்றே எமை போற்றும் ஆன்மாக்கள் நிகழ்கின்ற யுகமாற்றம் குறித்து அறிதல் வேண்டும். அதர்மமானது செழித்தாலும் இறைவன் மன்னித்து விடுவார். எத்தருணத்தில் அதர்மச் செயல்கள் யாவும் தர்மச் செயல்களில் ஊடுருவி சத்தியத்தினை சீர்குலைக்கின்றதோ அத்தருணமே தெய்வங்கள் விழித்து செயல்புரிய துவங்குவர். கலிகாலம் என்பது அதர்மிகள் நிறைந்த யுகமாகும். இறைவனை வழிபட மறுப்பவர்கள் பெருகிடும் காலமாகும்.
பலரோ இறைவனை வழிபடும் ஆன்மாக்களையும் அதர்ம செயல்களுக்கு ஈர்த்திடுவர். எத்தருணம் அதர்மம் ஓங்கி தர்மம் நிலை குலைகின்றதோ அத்தருணம் தெய்வங்கள் கூடியே புவி இறங்கி காத்திடுவர். அத்தகையதோர் அரிய செயலானது இத்தருணத்தில் நிகழ்கின்றது. மகா யாகங்களின் மூலம் தெய்வங்கள் தர்மத்தினை நிலைநாட்டி சத்தியயுகம் மலர்த்திடவே முயல்கின்றனர். மானுட ஆன்மாக்களை அழிவிலிருந்து காத்திட ஓர் சம்ஹார நிகழ்வும் நிகழ்த்தப்படல் வேண்டும். கலியினோடு போரிடுவதற்கு உயர் தெய்வங்கள் ஒன்று திரண்டு நிலைக்கின்றனர். தெய்வங்களை அழைத்து ஆசனமிட்டு அமர்த்துவதன் மூலம் யுக எல்லைக்கான போரானது துவங்கிவிடும். பதினெட்டு ஆண்டுகள் நிகழ்கின்ற புவியின் கலி போரானது தெய்வங்களின் ஆற்றல்களின் மூலம் வென்று வாகை சூடும். நிகழவுள்ள நிகழ்வுகள் யாவுமே மானுட ஆன்மாக்களை மீட்பதற்காக நிகழ்த்தப்படுபவையே. ஒவ்வொரு உயிரும் சக்தியின் பிள்ளை, ஒவ்வொரு ஆன்மாவும் சிவனின் துளிகள். இதன் மூலம் உணரப்படுவது யாதெனில், தூதுவர்களை அனுப்பி மானுட ஆன்மாக்களை ஈசன் ஈர்த்து அணைக்கும் காலமானது உருமாறி ஈசனே தனித்து புவியிறங்கி கலியினை வென்று ஆன்மாக்களை ஈர்த்தே சென்றிடுவார் என்பதே ஆகும். கால பைரவராகவும் வெளித்தோன்றிடும் ஈசன் ஸ்ரீ கிருஷ்ண ரூபமும் ஏற்றிடுவார். ஈசனுக்குள் அடங்கிய தெய்வ சமூகமானது மகா யாகத்தின் மூலம் ஈசனின் துளிகளாகவே ஒருங்கிணைந்து வெளித்தோன்றி யுகத்தினை உருமாற்றி சத்தியத்தினை சீருறுத்தி ஆன்மாக்களின் ஒளியினை பெருக்கி விடுதலை எனும் பேராற்றல் மிக்க அற்புத ஞானத்தினையும் வழங்கிடும். ஒவ்வொரு காலத்துளியும் இரு கூறுகளாக பிளவுறும். தர்மத்துளி அதர்மத்துளி என்றே காலமானது பிரியும். ஈசனுக்குள் ஒடுங்கும் தர்ம கால துளிகளோடு அனைவருமே கலப்புறுங்கள். அன்றி அதர்ம காலத்துளியோடு பிணைந்து கலியின் இல்லமான பாதாள உலகம் சென்று வருந்திடல் வேண்டும். அன்பு ஆன்மாக்களே, உயர் தெய்வங்களின் ஆசிகளை பெற்று தர்மம் தழைத்து ஓங்கிடவும் ஆன்மாக்கள் விடுதலை அடையவும் நற்சிந்தனைகளோடு உதவிடுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவின் பூரண ஆசிகள்.